கிறிஸ்து இயேசுவில் அன்பானவர்களே, இறைமகன் இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை தானியேல் 6ஆம் அதிகாரம் 16வது வசனம். அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றார். இந்த 6ஆம் அதிகாரம் முழுசும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, இந்த ராஜா தான் தானியேலை சிங்கக்கெபியில் போடுவதற்கு கட்டளையிடுகிறார். தானியேலை சிங்கக்கெபியில் போடுங்கன்னு கட்டளையிடுறதே யாருங்க? இந்த ராஜா தான். ஏன்னா அங்கே சூழ்நிலை அப்படி, இவனை தப்பு வைக்க முடியாது. ராஜா வந்து இவனை தப்பு வைக்க முடியாது. தப்பிக்க வச்சிட்டாருன்னா ராஜ துரோகம் பண்ணிட்டு தான் அர்த்தம். மக்கள் வந்து ராஜா வந்து ராஜ துரோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு நிலையை கொண்டு வந்துடுவாங்க. இப்போ இவனை சிங்கக்கபியில் போட்டால் ஆகணும். இதே சம்பவத்தை தான் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையிலேயே நடந்துச்சு. பிலாத்து வந்து இயேசு கிறிஸ்துவை தப்புவிக்க முடியும். பிலாத்து வந்து ஒரே மனசா இல்லை, அவர் குற்றவாளி இல்லை, அவரை விடுதலை பண்ணிருங்கன்னு சொல்லியிருக்க முடியும். ஆனால் சூழ்நிலை, சந்தர்ப்பம், அவரை தண்டிச்சே ஆகணும். ஏன்னா இல்லைன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, பிலாத்து ராஜ துரோகம் பண்ணிட்டாரு அப்படிம்பாங்க. அதனால தான் யாரை இயேசு கிறிஸ்துவை சிலுவைக்கு அவன் ஒப்பு கொடுக்குறான். அதே மாதிரி இங்கே தாவீதை தப்பு வைக்க முடியும். அவன் ஒரே வார்த்தையில் அந்த ராஜா வந்து இல்லை, இவர் வந்து தப்பு பண்ணலை, இவர் நல்ல மனிதர் தான், இவரை நான் சிங்கக்கெபியில் போட மாட்டேன், நீங்கள் எல்லாம் போங்கன்னு சொல்லி ஒரே வார்த்தையில் சொல்லியிருக்க முடியும். ஆனால் சொல்ல மாட்டார். ஏன்னா சூழ்நிலை, அதிகப்படியான மக்கள் வந்து இவனை வந்து என்ன பண்ணணும், சிங்கக்கெபியில் போடணும்னு நிற்கிறாங்க. மக்கள் புரட்சி, மக்கள் போராட்டம். இந்த போராட்டத்துக்காக வேண்டி அவன் என்ன பண்ணுறான், சரி கொண்டு போய் சிங்கக்கெபியில் போட்டுருங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டுறான். சிங்கக்கெபியில் கொண்டு போய் போடுறாங்க. போடுறப்ப அவன் ஒரு வார்த்தை சொல்கிறான், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உங்கள் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். தண்டனை கொடுத்தவனே இந்த வார்த்தையை சொல்கிறான். என்னன்னு, நீ இடைவிடாமல் ஆராதித்து கொண்டு இருக்கிறவன், நான் உன்னை தப்பு வைக்கல, இந்த மக்கள் உன்னை தப்பு வைக்கல, இந்த மக்களுக்கு முன்னால் நான் உனக்கு தண்டனை கொடுத்துட்டேன், ஆனால் உன்னை தப்பு வைக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நீ இடைவிடாமல் ஆராதித்து கொண்டிருக்கிற உன் தேவன். இயேசு கிறிஸ்துவ பிலாத்து சிலுவை அறையிறதுக்கு ஒப்பு கொடுத்துட்டாரு. ஆனால் அவரை தப்பு வைக்க உயிர் தெழுத்துனது யாருங்க?
அவர் இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருக்கிற பிதாவாகிய தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார் அப்படின்னு சொல்லி வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரங்களில் நாம் தண்டிக்கப்படுகிறோம், அநியாயமாய் தண்டிக்கப்படுவோம். நம்மிடத்துல நியாயம் இருக்கும், நம்மிடத்துல நியாயம் இருக்கும், நாம் சொல்கிறது தான் சரி. ஆனால் மக்களுக்காக, பதவிக்காக, மற்றவர்களுக்காக நாம் தண்டிக்கப்படுவோம். அப்போ தண்டிக்கப்படுகிற போது நம்மளை யார் காப்பாற்றணும் அப்படின்னு பார்த்தா, நாம் இடைவிடாமல் ஆராதித்து கொண்டிருக்கிற நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து தான் நம்மளை காப்பாற்றணும். அந்த நம்பிக்கையோடு நம்ம இருக்கிறப்போ நிச்சயமாகவே, அதனால தான் வேதத்தின் வசனங்கள் நிறையா சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, உன் பாதையை நான் செவ்வையாக்குவேன், நீ ஆண்டவரை துதிச்சிட்டே இரு, நீர் ஆண்டவரோடு கூட எப்பொழுதும் பயணித்து கொண்டு. அப்போ நாம் அவர் நமக்குள்ளே இருக்கிறப்ப நாம் தவறுகள் எதுவும் செய்ய மாட்டோம். நம்ம தப்பு செய்யலைன்னா யார் நம்மை தண்டித்தாலும் அந்த தண்டனையிலிருந்து நாம் தப்பு வைக்கப்படும். இங்கே தானியேல் ஒரு தப்பும் பண்ணலை, ஆனால் அவன் தண்டிக்கப்படணும். இயேசு கிறிஸ்து ஒரு தப்பும் பண்ணலை, அவர் தண்டிக்கப்படணும். அவர் தண்டிக்கப்பட்டாதான் இந்த ராஜாவுக்கு பதவி நிலைக்கும். அதே மாதிரி தாவீது மன்னிக்கணும், இந்த தானியேல் தண்டிக்கப்பட்டாதான் இந்த ராஜாவுக்கு பதவி நிலைக்கும். இல்லைன்னா அவங்க ராஜ துரோகம் பண்ணிட்டாங்க, மக்களுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவருடைய பதவி பறிக்கப்படும். தன்னோட பதவிக்காக, சூழ்நிலைக்காக ஒரு நிரபராதியை தண்டிக்கிறாங்க. இப்போ ஒரு நிரபராதி தண்டிக்கப்படுவதை மனிதர்கள் வேணால் ஏற்றுக்கொள்ளலாமே தவிர கடவுள் ஒரு நாளும் ஏற்றுக்க மாட்டார். அதனால தான் அவன் சொல்கிறான், நீ நிரபராதியாக இருக்கிற, ஆனால் நான் தண்டிக்கக்கூடிய சூழ்நிலை உன்னை நான் தண்டிக்கிறேன், நீ இடைவிடாமல் ஆராதித்து கொண்டிருக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அன்பானவர்களே, நாம் சில சமயங்களில் பல நேரங்களில் செய்யாத தவறுக்கு நம்ம தண்டிக்கப்படுறோம் இல்லையா? அந்த தண்டனைகளிலிருந்தெல்லாம் நம்மளை யார் காப்பாற்றுவான்னு கேட்டிங்கன்னா, நாம் இடைவிடாமல் ஆராதித்து கொண்டிருக்கிற நம்முடைய தேவன். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இடைவிடாமல் அவரை ஆராதித்து கொண்டிருக்கணும், துதிச்சுக்கிட்டே இருக்கணும். துதிக்கிறதுனா போகிற பக்கமெல்லாம் கைதட்டி பாட்டு பாடிட்டு இருக்க அது இல்லை. நம்முடைய இருதயத்தில் அவர் எதை சொல்லி இருக்கிறாரோ அந்த வசனங்களை உள்வாங்கி அதை கிரியைகளாய் நம்ம வெளிப்படுத்துறது தான் அவரை துதிக்கிறதுக்கான அர்த்தம், அவரை மகிமைப்படுத்துகிற அர்த்தம். சில சமயங்களில் நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு வழி தெரியாதவங்க உதவி செய்வோம். அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் கிறிஸ்டினான்னு கேட்போம்.
நிறைய என்னுடைய அனுபவத்தில் நான் கேட்டிருக்கேன். ஏங்க அப்படி கேட்குறீங்க, இல்லை இவ்வளோ தூரம் பணிஞ்சு வந்து எங்களுக்கு வழிகாட்டிகிட்டே போகிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஏதாவது ஒரு நல்ல காரியங்களை வந்து நாம் செய்கிறப்போ அவரை நாம் மகிமைப்படுத்துகிறோம். அப்போ நாம் அவரை துதித்து கொண்டிருக்கிறோம், ஆராதித்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். இங்கே தானியேல் எந்த விதமான தவறும் செய்யலை. அவன் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுனா ஆண்டவர் சொன்ன காரியங்களை மட்டுமே செய்தான். அதை அவன் சொல்கிறான் பாருங்க, நீங்கள் இடைவிடாமல் யார் தண்டித்தார்களோ, யார் தண்டனை கொடுத்தார்களோ அவர்களே வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இடைவிடாமல் ஆராதித்து கொண்டிருக்கிற உன் தேவன் உன்னை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவனை தூக்கி போட்டாச்சு. ராஜா திரும்பி வர்றான். ஒருவேளை சிங்கம் அவனை சாப்பிட்ருக்குமோ, அவன் தேவன் வந்து அவனை வந்து தப்பு வச்சிருப்பாரோ அப்படிங்கிற வேதனையில் அவன் வந்து கேட்குறான், தானியேலே உன் தேவன் உன்னை தப்புவித்தாரா? தானியேல் உள்ளேருந்து கூப்பிட்றான், ராஜாவே வாழ்க, தேவதூதர்களை கொண்டு சிங்கத்தின் வாய்களை என் ஆண்டவர் கட்டி போட்டார். பார்த்தீங்களா? எப்பேற்பட்ட ஆபத்து வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான நிலைமை வந்தாலும் சரி, அந்த நிலையிலிருந்து நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். அன்பானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குமானால், தானியேலுக்கு வந்தது போல, இயேசு கிறிஸ்துக்கு வந்தது போல ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு பிரச்சனை தலைக்கு மேலே வந்திருக்குது, நான் தவறு செய்யலை, ஆனால் இந்த பிரச்சனை என்னை தேடி வருதுன்னு நீங்கள் நினைப்பீர்களே ஆனால் இன்றைக்கு தேவன் உங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார், உங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் இடைவிடாமல் ஆராதித்து கொண்டிருக்கிற, நீங்கள் எப்பொழுதும் நம்பிக்கொண்டிருக்கிற, உங்களுடைய இருதயத்தில் எப்பொழுதும் நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிற, தெரிந்து கொண்டிருக்கிற அந்த தேவன் உங்களை இன்றைக்கு விடுவிப்பார். நிச்சயமாகவே உங்களுக்கு விடுதலை உண்டு. தானியேலை போல, இயேசு கிறிஸ்துவை போல நாம் இடைவிடாமல் துதித்து கொண்டிருக்கிற, நம்பிக்கொண்டிருக்கிற நம்முடைய தேவன் நம்மை விடுவிக்க வல்லவர், தப்புவிக்க வல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தானியேலுக்கு நீர் தப்புவிக்கிறவராய் வந்து நின்றீர், இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்புகிறவராய் நீர் வந்து நின்றீர். அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் இக்கட்டான சூழ்நிலை வருகிற போது, பிரச்சனைகள் வருகிற போது, தொல்லைகள் வருகிற போது நீர் எங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறீர், நீர் எங்களை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறீர், நீர் எங்களை தப்புவிப்பீர் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய அன்பும் வசனங்களும் எங்களை வழி நடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.